ஏன்னா அண்ணன் கிளம்பிட்டாரு. கெண்டை அமுட்டா
10 கிலோ 12 கிலோ.
10 கிலோ 12 கிலோ வரைக்கும் மாட்டுமாண்ணே ஒரு இன்னைக்கு.
ஆமாம்.
ஆனால் வெறும் பொடி மீனாவே தான் மாட்டுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்ப்போம், கெண்டை நம்ம அதிர்ஷ்டம் மாட்டுச்சுன்னா உங்களுக்கும் நான் வீடியோவாக காமிக்கிறேன். வாண்ணா விவரத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா. பெரிய கெண்டை வந்து மாட்ட மாட்டேங்குது இந்த இடத்துல. இப்போ ஒரு 10 பேர் வீசுகிறாங்க. இந்த பாருங்க, வீசுகிறாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அண்ணன் ஒருத்தவங்க முன்னாடி வீசுனாங்க, வீசுகிறாங்க. ஏன் இப்போ பெரிய கெண்டை வந்து மாட்ட மாட்டுது?
ஆமாம்.
ஏன் மாட்டல?
அது இப்போ வந்து தண்ணி ஓட்டத்தில் அது வந்து கீழே தான் போகுமே தவிர மேல் கை வராது.
தண்ணி ஓட்டத்தில். அதாவது தண்ணி ஓட்டத்தில் வேகமாக ஏறி அந்தாண்ட போயிடுமே ஒழிஞ்சு ஏறி இந்தாண்ட வராது, வலையில் மாட்டாது.
ஆமாம். ஆ அதுதான் அதான் நான் அது அது ஏன்னா போடுது, அது ஓரமாக வந்து நிற்கும்.
சின்ன பொடி ஓரமாக வந்து நிற்கும் சின்ன மீன், அதனால் அது மாட்டோம்.
அதனால் நம்ம வலை போட்டு பிடிக்கணும். ஆமாம்.
பெரிய கெண்டை இப்போ மாட்டாது.
அது
சரிப்பா, தான் நண்பர்களை மாட்டுது. பாருங்க பாருங்க, வீச்சு வலையில் வந்து இதே சைஸ் மீன் தான் மாட்டுது. அண்ணா என்ன மீன் இது?
உருட்டாமுடி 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 உருட்டாமுடி.
என்ன மீன்னா? கொட்டாப்புள்ளியா? உருட்டாம்புடி. இந்த மீன் பேர் உருட்டாம்புடியா?
ஆமாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன தேவையில்லை.
மீன் பேர் உருட்டாம்புடிங்களா? உருட்டாம்புடி. கொஞ்சம் காட்டுங்கண்ணா நல்லா. பாருங்க, காலையிலேருந்து கஷ்டப்பட்டு அண்ணன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. வெறும் உருட்டாம்புடியாவே கிடக்கு. கீழே விழுஞ்சிங்களா? எல்லாம் இந்த பொடி மீன் தான் மாட்டுதுப்பா. ஏன் தாத்தா, தண்ணி எவ்வளோ வேகம் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த வேகத்துலேயும் அண்ணன் வீசுறாங்க பாருங்க.
வலைக்குள்ள இருந்தா மாட்டிட்டோம்.
இந்த பொடி தான் போடுது.
பொடி தான் போடுது.
உங்களுக்காக தானே மாட்டிருக்கு.
ஆ, நான் சொன்ன பார்த்தீங்களா இல்லையா, கெண்டை மாட்டுன்னு. பாருங்க நண்பர்களே, பெரிய கெண்டை ஒன்று அண்ணன் பிடிச்சிட்டாங்க. பேர் என்ன இது பேரு?
உருட்டாம்பொடி.
உருட்டாம்பொடி.
எவ்வளோ லாபம், எவ்வளோ நஷ்டம்?
இந்த தண்ணி வேகத்துக்கு அண்ணன் வீசியிருக்க வலைக்கு ஒரு கெண்டை மீன் மாட்டும் நான் நினைக்கிறேன். நண்பர்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்ன மாட்டிருங்கண்ணா? பெரிய சிலேபி ஒன்று மாட்டிருங்கண்ணா. ஆஹா, வாங்க உங்கள் நேரம் பாருங்க, சரியான சிலேபி ஒன்று மாட்டிருங்க. சிலேபி கெண்டை கெண்டைங்க, நான் சொன்ன மாதிரியே மாட்டிச்சு.
உங்களுக்காக தானே மாட்டிருக்கு.
ஆ, நான் சொன்ன பார்த்தீங்களா இல்லையா, கெண்டை மாட்டுன்னு. சரியான கெண்டைங்க. இப்போதான் அண்ணனுக்கு மகிழ்ச்சி. அப்பா பொறுமையாக தூக்கி காட்டுப்பா. ஆ, சரியான கெண்டைங்க.
கொஞ்சம் இறக்கணும்னா பாஞ்சு வந்தேன்டா.
ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா.